அழகி புத்தம் புதிய மெகா தொடர். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு இதை மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்கள இத்தனை பேருக்கு இந்த தொடர்கதை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மறக்காம லைக் பண்ண சொல்றது. நான் உங்க செல்வா. மறக்காம லைக் பண்ணுங்க.
அப்படின்னா என்கிட்ட பேச மாட்டீங்களா?
மாட்டேன், பேச மாட்டேன்,
என்ன பாப்பீங்களா?
பார்க்க மாட்டேன்,
தினமும் இங்க வந்து நிப்பீங்களா?
நிக்க மாட்டேன்,
நம்ம வீட்ல என் கையால சாப்பிட மாட்டீங்களா?
வர மாட்டேன், சாப்பிட மாட்டேன்,
அப்ப என்ன கட்டி பிடிக்க மாட்டீங்களா?
பிடிக்க மாட்டேன்,
அப்ப கிஸ் பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டேன்,
அப்ப எதுவும் பண்ண மாட்டீங்களா?
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
நீங்க தானே எதுவும் பண்ண மாட்டீங்க.
பாரு, நீ என் பக்கத்துல வரக்கூடாது, நானும் உன் பக்கத்துல வரமாட்டேன், நீ என் பக்கத்துல வர வேண்டாம். போனல அப்படியே போயிருக்க வேண்டியதானே. இருக்கானா செத்துட்டானான்னு பார்க்க வந்துருக்க, அப்படிதானே?
ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
முதல்ல நீ தள்ளி நில்லு, நீ தள்ளி நில்லு சொல்லிட்ட.
முடியாது.
தள்ளி நில்லு, நானும் உங்ககிட்ட பேச மாட்டேன். தள்ளி நில்லு, தள்ளி நில்லு சொல்லிட்டேன். நீ என்ன பண்ணாலும் நான் எதுவும் பண்ண மாட்டேன், போ. இவ்வளவு பண்ணிட்டா நான் உங்ககிட்ட பேசிடுவேனா? நீ என்ன பண்ணாலும் சரி, நானும் பேச மாட்டேன், உங்ககிட்ட பேசவே மாட்டேன். இந்த செல்வா சொன்னது சொன்னதுதான்.
ஏன் கோபப்படுறீங்க?
நீ பாம்புல தான் பேசுவ, பாக்கிறதுக்கும் பாம்புல தான் இருப்ப. ஆனா நான்
அதான் வந்துட்டேல்ல.
மறுபடியும் போக மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்குது? நான் என்ன முழுசா நம்பலையா? பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட வந்திருக்க வேண்டாம். நீ
சத்தியமா எனக்கு தெரியாது. கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போறான்னு நினைச்சிட்டேன்.
ஓடி சும்மா காரணம் சொல்லிக்கிட்டு என்னோட தூர போயிரு சொல்லிட்டேன். கோத்த கிளப்பிடாத,
எதுக்கு தள்ளுறீங்க?
என் பக்கத்துல வராத சொல்லிட்டா போயிரு. போதுமா, பாசம் வச்சுட்டு போதும், போ.
இப்படி சொல்லாதீங்க.
என்னால வச்சுடாத சொல்லிட்டா போயிரு.
அதான் அழுதுட்டீங்கள.
ஓடி போடி,
போக மாட்டேன்.
நான் உங்ககிட்ட சேர போறது இல்ல, போ.
அவள் அவன் காதல் நெஞ்சில் கண்டாலே சிறு குற்றம். அவன் நெஞ்சம் தாய்ப்பால் போலே என்னாலும் பரிசுத்தம். ஆத்திரம் நேத்திரம் மூட பாதையும் கள்ளாய் அவள் பார்க்கிறாள். ஓ.
நானும் அவனை தொட மாட்டேன் சொல்லிட்டேன், போ.
நான் தொடுவேன்,
இவனு என்ன தொட வேண்டாம், போ.
நான் தொடுவேன்.
வேண்டான்னு சொல்றேன்ல,
நான் வேணும்னு சொல்றேன்ல.
இவனு என்ன தொட வேண்டாம், நான் போறேன்.
போகாதீங்கங்க ப்ளீஸ். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தானே உங்களை பார்த்துருக்கேன்.
அதாண்டி சொல்றேன், எனக்கு மனசு வலிக்குது, அதான் எனக்கு பயமா இருக்கு. இப்ப மறுபடியும் ஆசை கட்டிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டேன்னா அதான் வேண்டாம், இப்படியே இருந்து பழகிக்க.
மாட்டேன். இனி என்ன ஆனாலும் சரி நான் போக மாட்டேன். எனக்கு தெரிஞ்சுக்கிட்டல. இனி உசுரே போனாலும் உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன். என்ன செத்தாலும் அது உங்க கூட தான். இனி எனக்கு தெரியும். இனி எக்காந்து கொண்டு உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். உங்களை விட்டு பிரிஞ்சு போவேன், நான் செத்து போவேன் தான் நினைச்சேன் தெரியுமா?
ஆனா எனக்காக நீங்க காத்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் உங்க திரும்ப பாத்துருவேங்கிற நம்பிக்கையில தான் உசுரை புடிச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? நான் மட்டும் என்ன சந்தோஷமாவா இருந்தேன்? என்ன நீங்க புரிஞ்சிக்கவே இல்லல்ல.
ஏன் உனக்கு நான் இருக்கேன்னு தெரியாதா? வந்திருக்க வேண்டியதானே?
தெரியாதுல்ல, எப்படி வரணும்னு தெரியலல்ல.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது?
நீங்களாம் நம்ப மாட்டீங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க.
போடி, எத்தனையோ வசதி வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல. போடி, நீ என்ன ஏமாத்துற ஏமாத்துற, இனிமேல் நான் உன் மூஞ்சிதான் முழிக்க மாட்டேன், போ.
என்னங்க என்னங்க? நீங்க என்ன விட்டு போனாலும் நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். என்னங்க?
அழுதுகிட்டே போய்ப்பாளோ? இல்ல அழுதுகிட்டே அங்கே நிப்பாளா? அழுதுகிட்டே அங்க நின்னா ஐயோ சாப்பிட்டாலான்னு தெரியலையே. பாவம், நான் பாட்டுக்கு கோப்பட்டுட்டு வந்துட்டேன். பாவம் போல நின்று அழுதுகிட்டு நின்னா. நான் திட்டினது சரிதான். அப்பதான் இனி அவளுக்கு பயம் வரும், என்னை விட்டுட்டு போக கூடாதுங்கிற பயம் வரும். அழுவாளோ? அவ அழுதா எனக்கும் அழுகையா வருது. அவ அழுதா இதயமே வலிக்குது. மகாராணி மாதிரி வாழ வேண்டியவா. அழுதுகிட்டே இருப்பாளோ? மனசே கேட்க மாட்டேங்குதே, வேலையும் ஓட மாட்டேங்குது.
செல்வா,
ஆ சொல்லு ரோஹித்.
மணி 3 மணி ஆகுது, நீ லஞ்ச் சாப்பிட போகல?
பசி இல்ல.
எல்லாம் சரியாயிரும், வந்து சாப்பிடவா.
இல்ல எனக்கு பசி இல்ல, நீ போ. அவ சாப்பிட்டுக்க மாட்டா, எனக்கு தெரியும், அவ சாப்பிட்டுக்க மாட்டா.
இன்ஸ்டியூட்டுக்கு இன்னைக்கு சாப்பாடு சப்ளை பண்ணிருக்கோம்.
என்ன?
அந்த இன்ஸ்டியூட்டுக்கு இன்னைக்கு சாப்பாடு சப்ளை பண்ணிருக்கோம். அங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
ரோஹித் ரோஹித் தான் நிஜமாவே எல்லாரும்
எல்லாரும் எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
இவன் அழகியதான் சொல்றான். அப்போ அழகி சாப்பிட்டுட்டா. ஓ நிஜமாவே?
இன்னும் கொஞ்ச நேரத்துல போட்டோ வரும் பாரு.
இல்ல இல்ல சும்மா தான் கேட்டேன். என்ன விசேஷம் இன்னைக்கு சப்ளை?
அம்மா தான் கல்வி கூடங்களுக்கெல்லாம் உதவி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதான் இன்ஸ்டியூட்டுக்கும் சேர்த்து பண்ணிட்டு இருந்தோம். அப்படியே சாப்பாட்டையும் சப்ளை பண்ணியாச்சு.
சரி சரி சரி,
நீ வந்து சாப்பிடவா,
நீ போ, நான் அரை மணி நேரத்துல வரேன்.
சீக்கிரம் வா.
இங்க பாரு, என்னில இருந்து நீயும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. ஆ சரிக்கா. ஐயோ அக்கா அக்கான்னு சொல்லாத. இங்க பாரு, உண்மையிலே நீ இந்த பிரிஞ்சு இருந்தல்ல, அந்த நேரத்துலதான் உன் அருமை எனக்கு புரிஞ்சுது. என்ன சொல்றீங்க? உன் அன்பு தூய்மையானது. நீ போனதுக்கு அப்புறம் நான் எத்தனை வெட்ட பழகி பார்த்தேன். ஆனா உன்கிட்ட பழகுன மாதிரியே எனக்கு இல்ல. உன்கிட்ட இருந்து எனக்கு உண்மையான பாசம் கிடைச்சது. ஒரு கூட பிறந்தவ பாசம் எனக்கு கிடைச்சது. நீ இந்த ஒரு வருஷம் வரலையா, இந்த இன்ஸ்டிடியூட்டே நான் போயிருன்னு தான் நினைச்சேன். ஐயய்யா.
நீ இருக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது. நீ போனதுக்கு அப்புறம் அந்த ஆறுதலும் எனக்கு இல்ல. நான் உங்களுக்காக தினமும் வேண்டினேன். உங்களுக்கு நான் கல்யாணம் முடிஞ்சிருக்கும்ல நினைச்சேன். இல்ல, செவ்வாய் தோசமா எனக்கு கல்யாணமே நடக்காது. எங்க அம்மா கூட என்ன வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? தரித்திரியம் பிடிச்சவா தரித்திரியம் பிடிச்சவான்னு சொல்லி எங்க அம்மா கூட என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் என்னை யாராவது பொண்ணு பக்கம் வந்தாலே ஊரே வேடிக்கை பாக்குது. வெறுப்பா இருக்குது. கவலைப்படாதீங்க. சரியா? கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கைலாம் எனக்கு இப்ப இல்ல. ஆனா உன் அன்பு எனக்கு கிடைச்சிருக்கு, அது போதும். எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பியா? இன்னையில இருந்து நான் தான் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் கோமதினே கூப்பிடுறேன். ஏ, நீ என்னடி இவ்வளவு நல்ல குணமா இருக்க, பாசக்காரியா இருக்க. உன் அன்பு ரொம்ப தூய்மையா இருக்கு தெரியுமா? அன்பு காட்டினா இப்படிதான் காட்டணும். எதுக்கு வேஷ போடணும்? நம்மளையும் ஏமாத்தி நம்ம நம்புறவங்களையும் ஏமாத்தி, அது எதுக்கு? பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல. இவ கிட்ட சொல்லவா வேண்டாமா? ஆனா அவங்க நம்ம காதலை பத்தியோ என்ன பத்தியோ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் உங்ககிட்ட இருந்து மறைப்பேன். அது ஏன்னு என்கிட்ட கோப்படக்கூடாது. சரி, என்ன காதலா? அத்தி அழகி யாரையா விரும்புறாளா? அது வந்து அதானே. சரி சரி, பரவாயில்ல, அது ரகசியமாவே இருக்கட்டும். Thanks. ஏன்னா எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும்ல. ஆமா ஆமா. சரி, அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களா எப்படி தெரியுமா இருப்பாங்க?
வாங்க செல்வா, நீங்க அனுப்புன சாப்பாடு எல்லாம் பத்திரமா வந்து சேர்ந்தது. எல்லா ஸ்டூடெண்ட்டும் சாப்பிட்டுட்டாங்க.
அங்க
நீங்க அனுப்பும் போதே எனக்கு புரிஞ்சுது. அதனால இன்னைக்கு எல்லாரும் கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னனால அவங்களும் சாப்பிட்டுட்டாங்க.
Thank you
Selva, நான் தான் உனக்கு thanks சொல்லணும். இந்த இன்ஸ்டியூட்டையே இழுத்து மூட வேண்டிய நிலைமையில இருந்தேன். நீ கொடுத்த உதவினாலதான் இது நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. உனக்கு நான் தான் thanks சொல்லணும்.
சார், மன்னிக்கணும், நான் இன்ஸ்டியூட்டுக்காக உதவி பண்ணல.
தெரியும் செல்வா, ஒரு பட்டணத்துல ஒரு நல்லவன் இருந்தாலும் அந்த ஒரு நல்லவனுக்காக கடவுள் மலையை கொடுப்பாராம். அதே மாதிரி நீங்க பண்ணது என்னமோ அழகிக்காக தான். ஆனா அதை வச்சு இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த அழகி பொண்ணுதான். நீங்க எல்லாமே ஃப்ரீயா கொடுக்கறனால பக்கத்துல படிக்க முடியாத பிள்ளைங்க கூட தையல், டைப்ரைட்டிங் அதெல்லாம் வந்து கத்துக்கிட்டு போறாங்க. எல்லாம் உங்களால தான் செல்வா.
அவங்க எப்படி இருப்பாங்கன்னா? சொல்லி கேக்குறேன். ரொம்ப அழகா இருப்பாங்க. அதான் எப்படி? நல்ல சுருண்ட முடி. சரி, எப்படி 6 அடி இருப்பாங்க. சரி, மாநரம். சரி, ஆனா சேட்டை பிடிச்சது குரங்கு பையன். ஏன் சிலுமிசம் எக்கச்சக்கமா? ஆமா, அந்த சிலுமிசமும் கூட ஒரு சேட்டத்தனம் இருக்கும். அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத நேரம் தான் நடக்கும். நீ சொன்ன அடையாளத்தோட ஒருத்தர் நிக்கிறாரு, அவரானு பாரு.
உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், பார்த்துட்டேன். பத்திரமா தான் இருக்க. நல்ல நேரம் ஆளல, எங்க அழுதுகிட்டே இருப்பாளோன்னு நினைச்சேன். அங்க என்ன ரொம்ப மும்முரமா பழக்கம் விட்ட மாதிரி இருக்குது.
அவராட்டி பார்த்து சொல்லு. இல்லையே. இல்ல, நீ சொன்ன அடையாளம்லாம் அங்க இருந்ததே, அதான் சொன்னேன். இல்ல இல்ல, நான் சார் கிட்ட கொஞ்சம் சந்தேகம் கேட்கணும், கேட்டுட்டு வரேன். என்னடி கேட்க போற? கொஞ்சம் இங்கிலீஷுக்கு சந்தேகம் கேட்க வேண்டியிருக்கு, நான் கேட்டுட்டு வரேன் இரு. ஆ சரி, கேட்டுட்டு வா.
ஆவா இங்கதான் வாரா. எதுக்கு? நான்லாம் பேச மாட்டேன். ஆஹா, நான் பேச மாட்டேனா? இதோ செட்டப் பண்ண வாரா. என்ன செட்டப் பண்ணாலும் சரி, இன்னைக்கு நான்லாம் மயங்க போறது இல்ல.
சார்
என்னம்மா?
ஒரு சந்தேகம் சார்.
என்னம்மா?
அந்த சைடு வந்துக்கிறேன் சார்.
ஆஹா, வேலையை காட்டிட்டா.
சரிம்மா.
எனக்கு தெரியும் நீங்க வருவீங்கன்னு. கொஞ்சம் வெளியில வாங்க, உங்ககிட்ட பேசணும்.
மாட்டேன்,
வாங்கன்னு சொன்னேன்.
வர முடியாது.
அப்பனா
சரி வா. என்ன சொல்லு, என்னையவே மாத்த ஆரம்பிச்சிட்டல நீ? தள்ளி நில்லு, நான் பேச மாட்டேன், தள்ளி நில்லு.
நான் உங்களை மிரட்டேனா? அப்ப இதுக்கு நீங்க பண்ணதில்ல?
அதெல்லாம் முடியாது, நீ தள்ளி நில்லு.
என்ன பார்க்க தானே வந்தீங்க?
இல்லையா? அதெல்லாம் இல்லையா?
எனக்கு தெரியும், நான் அழுதுகிட்டே இருப்பேன், சாப்பிட்டுருக்க மாட்டேன்னு நீங்க பதறிட்டு வந்திருப்பீங்க, எனக்கு தெரியும்.
அதெல்லாம் இல்ல.
அதுக்காக தான் நான் அளவும் இல்ல சாப்பிடவும் செஞ்சேன். இது வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்த கஷ்டம் போதாதா? இதுக்கு மேலே கஷ்டம் கொடுக்க கூடாதுல்ல. அதான் இப்போ நீங்க நிம்மதியா இருப்பீங்கல்ல. இந்த சின்ன சந்தோஷத்தையாவது நான் உங்களுக்கு கொடுக்கணும்ல.
அது இங்க பாரு, நீ என்ன பேசினா சரி, நான் உன்கிட்ட பேச போறதுலாம் இல்ல.
நான் சாப்பிட்டுட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
இந்த பார்சலா நீ நல்லதா காட்டுவ, ஆனா விட்டுட்டு போகும்போது ஒரே விட்டுட்டு போயிருந்தியா.
அதான் இனி விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னேனே.
போதும் போதுமா, உன்னை நம்புனதெல்லாம் போதும், போதுல.
அதான் சொல்றேன்ல, வேணா உங்களுக்கு பிடிச்சது ஒண்ணு பண்ணட்டா?
நான் எதுக்கும் பயங்கரம்லாம் கிடையாது, ஒண்ணும் வேண்டாம் போ.
ஒன்னே ஒண்ணு முன்னால நீங்க கேப்பீங்க, நான் கொடுக்க மாட்டேன்.
வேண்டாம்.
இப்ப நானே கொடுக்கறேன்னு சொன்ன நீங்க வேண்டான்னு சொல்றீங்க.
நீ பேச்சுல நல்லதாட்டி பேசுற, எனக்கு பயமா இருக்கு, தூர போ நான் சொல்லிட்டேன். ஒரு வருஷம் ஒரு வருஷம் நீ முடியல என்னால. அந்த வழியில தான் நான் மீண்டு வரல. அதுக்கப்புறம் என்ன ஏமாத்திட்டு போக நினைச்சிருக்கு. போடி,
அதை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்றேன்ல.
நான் நம்ப மாட்டேன்.
நம்பணும்னா என்ன பண்ணணும்?
நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், என்னை விட்டுட்டு போ, எல்லாம் சரியாயிரும்.
அப்படின்னா என்ன நம்புவீங்கல்ல?
ஆமா, என்னை விட்டு தூர போ, நான் நம்புவேன். போகாதடி.
கூப்பிட்டீங்களா?
உன்னை யாரு கூப்பிட்டா? போ போ.
ஆ சரி.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன்னொளியால் தானே வாழ்கிறேன். நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன். நீ சூரியன், நான் வான்முகில், நீ நடந்திடும் பாதையாகிறேன். நீ சூரியன், நான் ஆழ்கடல், உன் மடியில் உன்னை ஏந்தினேன்.
போகாதடி போகாதடி, என்னை விட்டுட்டு போகாதடி. வாடி கட்டி அணைச்சுக்கடி, என்னை விட்டுட்டு போகாதடி. என்ன பாக்குற? போ.
நீங்க என்ன கூப்பிட்ட மாதிரியே எனக்கு இருக்குது, திரும்பி பார்த்தா இல்லைன்னு சொல்றீங்க.
என் உள் மனசு பேசுறது கூட இவளுக்கு புரியுது. அப்ப எந்த அளவுக்கு என்ன நேசிக்கிறா? நான் எதுக்கு உன்னை நினைக்க போறேன்? போ.
ஏதோ நினைச்ச மாதிரி இருந்தது அதான்.
இல்ல இல்ல, போ போ. உன்னெல்லாம் என் இதயத்துல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன், போ.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
அப்படிதான் நான் சொல்லுவேன், போ.
இல்ல, நான் உங்க மனசுக்குள்ள தானே இருக்கேன்.
இப்ப நீ எல்லாம் என் மனசுல இல்ல, நான் வேற ஒருத்தி லவ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமா ஆமா, போ போ.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
ஐயோ, நான் இப்படி சொல்லிருக்க கூடாதோ, வேதனைப்படுவானோ? இல்ல இல்ல, உன்னெல்லாம் என் மனசுல தூக்கிட்டேன், போ போ.
இங்க பாருங்க, வேற யாரையும் நினைக்க கூடாது சரியா?
நான் யாரை நினைச்சா உனக்கு என்ன? அதான் இப்ப நீ என் மனசுல இல்லையே.
அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்ல, நான் தான் இருக்கேன்.
நீ இல்ல, போ.
நான் மட்டும் தான் இருப்பேன், வேற யாரும் இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
அது ஏன் இஷ்டம், அதான் இப்ப நீ என் மனசுல இல்லையே.
அப்படியே சொல்லாதீங்க, நான் தான் இருக்கேன்னு சொல்றேன்ல.
அதெல்லாம் இல்ல.
நான் தான் இருக்கேன்.
இப்படி வந்து கட்டிக்கிட்டு இருந்தா என் மனசுல இருக்கேன்னு அர்த்தமா?
அப்ப நான் என்ன பண்ணணும்?
என்னை விட்டுட்டு போ, நான் புது வாழ்க்கை அமைச்சுக்க போறேன். இது ஒண்ணுல நம்பி பிரயோஜனமே இல்ல.
அப்படி சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்ல.
அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன்.
நான் விட மாட்டேன்.
விட மாட்டா, போடி. நான் எப்படி ஒருத்தி கல்யாணம் பண்ணி காட்டுறேன் பாரு.
அப்படி கல்யாணம் முடிஞ்சு நீங்க அவட்ட தான் பாசம் கட்டுவீங்களோ?
ஆமா, அவன் மேலதான் உசுரா இருப்பேன்.
அவ உங்க கூட இருப்பாளோ?
ஆமா, என் கூடயே தான் இருப்பா.
அவளை என்ன மாதிரிதான் கொஞ்சுவீங்களோ?
உன்னை விட பல மடங்கு கொஞ்சுவேன்.
எனக்கு முத்தம் கொடுத்த மாதிரி
1000 முறை கொடுப்பேன். போ, 1000 முறை கொடுப்பேன். என் பொண்டாட்டில நான் கொடுப்பேன். அவன் என் பொண்டாட்டில 1000 வாட்டி கொடுப்பேன். கட்டி அடிப்பேன், என் கூடயே வச்சிருப்பேன். எல்லாமே நீ மட்டும் தாண்டி. உன்னை தவிர வேற எவ்வளவு எடுத்து பார்க்க மாட்டேன்டி. என் உசுருட்டி, என் தேவதை, என் உசுருட்டி நீ எனக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க. அவ கூட சந்தோஷமா வாழ்றேன்னு பாரு. நீ பார்க்க தானே போற. அவளை கட்டி அடிச்சுட்டு எங்கேயுமே விட மாட்டேன், எனக்குள்ளே வச்சிருப்பேன். அவளை மகாராணி மாதிரி பாத்துக்குவேன். எங்க போனாலும் அவ கையை பிடிச்சுதான் நடப்பேன். அவளை தரையிலே லாந்த விட மாட்டேன். நீ போ போ, நாங்க வாழ்றதை நீ பார்க்க வேண்டாம். பாரு பாரு, போறது பாரு, பாம்போல போடி. எல்லாமே நீதான், உன்னதான் சொல்லிக்கிட்டு இருக்க. அழகி அழகி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி. உன்னை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் இருக்க முடியுமாடி என்னால? என்னால நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் மட்டும் பாரு. இனிமேல என்ன பார்க்க வராத, நானும் உன்னை பார்க்க வரமாட்டேன். நீ யாரோ நான் யாரோ.
அப்படிதான் அப்படிதான், போ போ. இப்படிதான் நான் ஒரு வருஷம் வாழ்ந்துருப்பேன். அதான் வழி, போய்கிட்டே இரு. வாரேன், வந்து கட்டி பிடிக்கத. இனிமேல கட்டி பிடிக்க கூடாது சொல்லிட்டேன். வாடி, வந்து கட்டி அணைச்சு கடி, வா. போ போ, அப்படியே போ. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே. கூடி சீக்கிரம் என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ண போறேன். ஊர் அறிய இவன் தான் என் பொண்டாட்டின்னு கூட்டு போக போறேன். உன்னை தாண்டி அழகு பொண்டாட்டியே, உன்னதான் ஊர் அறிய என் பொண்டாட்டின்னு கூட்டு போக போறேன். பாரு என் பொண்டாட்டி எப்படி இருக்கானே பாரு. எங்கப்பா சோகமா நிக்கீங்களோ? நிக்கிற ஸ்டைல பாரு. அதெல்லாம் கொஞ்சம் மாதிரி தான் இருப்பா. ஆனா விட்டுட்டு போனால அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும். என்ன பாக்குற? என்னதான் நானும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறது இல்ல, கல்யாணம் பண்ணதான் போறேன். அவளை என் ஊரறியா பொண்டாட்டி ஆக்க வேண்டாம். நீ இப்படி பார்த்தா போடி போ.
சாப்பிட்டீங்களா?
இதான் என் அழகுங்கிறது.
ஐயோ, ஏங்க அழுறீங்க?
இல்லையா, நான் எதுக்கு அழ போறேன்?
ஐயோ, பச்சை பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே. உங்களுக்கு கல்யாணம் பண்றதா சந்தோஷம்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்குவேன். அழாதீங்க, நீங்க அழுதா எனக்கும் அழுகையா வரும்.
நான் அழலையா?
இல்ல, நீங்க அழுதீங்க, அழாதீங்க.
இல்லையா, நான் எதுக்கு அழ போறேன்?
கிட்ட வாங்க, கண்ணீரை தொடச்சு விடுத.
வேண்டாம் வேண்டாம், நான் ஒண்ணும் அழல.
இல்ல, நீங்க அழுதீங்க. அந்த பாருங்க எவ்வளவு கண்ணீர் சிந்துறதுன்னு.
அது கண்ணுல தூசி விழுந்துட்டு.
பொய்.
இல்லடி நிஜமாதான், நான் எதுக்கு அழ போறேன்? எங்க பாரு. சே சே, நாளா எதுக்கு அழ போறேன்?
அழக்கூடாது சரியா?
இன்னும் கொஞ்ச நேரம் அப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன மறந்து நானே வேண்டாம் வேண்டாம், இவ கிட்ட ஒரு வாரம் மாதிரி இப்படி இருக்கணும். அப்பதான் என்ன விட்டுட்டு போக மாட்டேன். நான் ஒண்ணும் அழல, நீ கிளம்பு.
சரி, அப்ப அழுக நிப்பாட்டுங்க.
நிப்பாட்ட முடிஞ்சா நிப்பாட்ட மாட்டேனா? முடியலடி. அதான் சொல்லல, அது கண்ணை தூசிது.
அப்ப ஏன் குரல் மாறுது?
அது சளி பிடிச்சிருக்கு.
சளி பிடிச்சிருக்கா?
ஆமா ஆமா,
நம்ம வீட்டுக்கு போவோமா?
இவன் என்ன இன்னைக்கே கவுத்துருவா. இங்க பாரு, அதான் சொல்லிட்டேனே, நீ யாரோ நான் யாரோன்னு.
சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
எப்படி கூப்பிடுதா? நேத்து வரைக்கும் எங்க இருந்தானே தெரியாது, எதுவுமே நடக்காத மாதிரி கூப்பிடுறா.
அது வந்து
அந்த இடத்துல இன்னும் பார்க்கலையே, போய் பாரு எப்படி இருக்குன்னு போய் பாரு போ.
ஏன் எப்படி
அது எப்படியா இருக்குது? அது என்ன உனக்கு எதுக்கு?
சொல்லுங்களேன், அந்த வீடு இப்ப எப்படி இருக்குது?
அது எப்படி இருந்தா உனக்கு என்ன? அதான் உனக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லையே.
போங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாளைக்கெல்லாம் நாங்க வரமாட்டேன், உனக்காக காத்துல நிக்க மாட்டேன். அத சொன்னேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு.
யார் அவங்க?
நீ போயிருந்தல, அப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க எனக்கு பிடிச்சு போச்சு. அவங்களும் ரொம்ப பாசமா இருப்பாங்க, அதான் அவங்களை கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அழகா இருப்பாங்களோ?
உன்ன மாதிரியே இருப்பாங்க.
நல்லா பாசமா இருப்பாங்களா?
உன்ன மாதிரி பாசமா இருப்பாங்க.
அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ஆமா கட்டாயமா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாமா.
தொடவா வேண்டாமா? கை வேற துரு துருன்னு வருதே.
நான் உங்களெல்லாம் விட மாட்டேன். எனக்கு நீங்க தான்.
அதெல்லாம் முடியாது.
நான்லாம் விட மாட்டேன். நான் உங்க கூட தான் இருப்பேன்.
ஏன் கூட?
ஆமா.
ஏன் கூட?
ஆமா, உங்க கூட தான் இருப்பேன். சரி சரி, அழாதீங்க என்ன.
கையெடு, நான் ஒண்ணும் அழல. கையெடு, நான் ஒண்ணும் அழல.
நீங்க தான் என் கையை பிடிச்சிருக்கீங்க.
நான் தான் கையெடுத்துட்டேன்னு.
எங்க எடுத்திருக்கீங்க?
என்ன கையெடுத்துட்டேன்னு?
மறுபடியும் என் கை மேல தான் வச்சிருக்கீங்க.
நீ தான் என் மேல கை வச்சிருக்க.
நீங்க தான் என் கையை விட மாட்டேங்க.
போய் சொல்லாதானே.
நான் ஒண்ணும் பொய் சொல்லல, நீங்க தான் பொய் சொல்றீங்க. அங்க பாருங்க.
சரி சரி, கிளாஸ்க்கு போ, நான் போறேன்.
சரி, நாளைக்கு என்ன பார்க்க வருவீங்கல்ல?
அதான் சொல்லிட்டேனே, இனிமேல் வரமாட்டேன்.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அடிச்சிருவேன்.
அதெல்லாம் வரமாட்டேன். நான் ரொம்ப கோபக்காரன், போயிரு சொல்லிட்டேன். என் கோவத்தை பத்தி உனக்கு தெரியாதுல்ல, போயிரு சொல்லிட்டேன்.
ஆமா, கோவா இருக்க போய் தான் என்ன பார்க்க வந்தீங்களோ? இன்ஸ்டிடியூட்டுக்கே சாப்பாடு சப்ளை.
நான் ஒண்ணும் பண்ணல, எங்க அம்மா.
ஓ, அங்க வரைக்கும் விஷயம் போயிட்டா?
என்ன?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
இந்த பாரு, நானும் வரமாட்டேன், நீயும் வரக்கூடாது. ஓடி வந்து கட்டுதானு பாரு.
அதெல்லாம் ஓடி வந்து கட்ட முடியாது.
நான் ஒண்ணும் கட்டணும்னு ஆசைப்படலையா? அதான் சொல்றேன், நீ யாரோ நான் யாரோன்னு.
அப்ப கட்டிக்கிட்டா?
வேண்டாம் வேண்டாம். கேள்வி கேட்டுட்டா வந்து கெட்டன்னு போலுக்கு. வந்து கெட்ட வேண்டியதானே.
சொல்லுங்க. நான் ஒண்ணு சொல்லட்டா?
என்ன?
கோவத்துல கூட அழகா இருக்கீங்க.